TubeTamil வணக்கம். இது இரணைமடு குளம் பாய்ந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் இருந்து பாய்ந்து வருகின்றது இந்த உலக செய்தி. முதலாவது, ஹமாஸ் அமைப்பினுடைய கொமாண்டோ சென்டர் என்று கூறி இஸ்ரேலிய படைகள் அல்.ஷபியா வைத்தியசாலைக்குள் நுழைந்தது தெரிந்தது. காசாவில் இருக்கும் இந்த வைத்தியசாலையில் இருந்து பிரதம வைத்தியரையும் அவரோடு சேர்ந்து மேலும் பலரையும் கைது செய்து கொண்டு சென்றதும் தெரிந்தது. இப்பொழுது இஸ்ரேல் அந்த வைத்தியசாலையினுடைய தலைமை வைத்தியரையும் ஐம்பத்தி ஐந்து பேரையும் விடுதலை செய்திருக்கின்றது. இது கைது நடவடிக்கையில் ஒரு முக்கிய மாற்றமாகும். இஸ்ரேல் எதற்காக இவர்களை விடுதலை செய்தது என்பது தெரியவில்லை. ஆனாலும் கூட இது ஒரு மாற்றம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இன்று வெளியாகியிருக்கும் அடுத்த முக்கிய செய்தி, ஐரோப்பாவில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் எல்லாம் உசார் நிலையில் வைத்திருக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த பத்து வருட காலங்களில் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும், எந்த நேரமும் அமெரிக்க தளங்கள் ஐரோப்பாவில் தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்கின்ற இரகசிய தகவல்களை அடியொற்றி இந்த செய்தி பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் ஜெர்மனி உட்பட நேட்டோவில் இருக்கின்ற நாடுகளில் எல்லாம் இருக்கின்றன. இந்த படைத்தளங்கள் மீதான தாக்குதல் நடைபெறலாம் என்கின்ற அச்சுறுத்தலானது இப்போதைய போர்க்கள நிலையில் மிகவும் அபாயகரமான ஒன்று என்று கூறப்படுகின்றது. அமெரிக்க படைத்தளங்களின் மீது யார் தாக்குதலை நடத்தப் போகின்றார் என்று கூறப்படவில்லை. ஆனால் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தாக்குதல் எந்த நேரமும் நேட்டோ நாடுகள் மீது நடைபெறலாம் என்கின்ற அச்சம் ஒன்று இருக்கின்றது. இஸ்ரேலில் நடைபெறுகின்ற இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல் காரணமாக பயங்கரவாத தாக்குதல் அச்சம் இருக்கின்றது. இப்படி பல தளங்களில் அச்சம் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் மத்திய கிழக்கு பகுதியில் இப்பொழுது தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றன. அன்றாடம் ஆர்ட்டிலரி தாக்குதல்களை சந்திக்கின்றன. ஹிஸ்புல்லா அமைப்பு உட்பட இஸ்லாமிய ஜிஹாத் தொடக்கம் பலருடைய தாக்குதல்களினால், அதன் காரணத்தினால் ஐரோப்பா அடுத்த கட்டமாக வரும் என்று கருதப்படுகின்றது. இந்த உசார் நிலை அமுலுக்கு வந்திருக்கின்றது. இன்று காலை உலக ஊடகங்களில் முக்கியம் பெற்றிருக்கும் செய்தி, ஹிஸ்புல்லா அமைப்பை அரபு எமிரேட்ஸ் நாடுகள், அமீரக நாடுகள் தங்களுடைய தடை பட்டியலில் இருந்து விலக்குவதாக அறிவித்திருக்கின்றன. ஹிஸ்புல்லா அமைப்பு என்பது பயங்கரவாத அமைப்பு என்று அமெரிக்காவினால் அறிவிக்கப்பட்டது. அமெரிக்கா அறிவித்தால் அதை தொடர்ந்து மற்ற நாடுகளும் கேட்டு கேள்வி இல்லாமலே அவர்களை பயங்கரவாத நாடுகளாக அறிவிக்கின்றன என்கின்ற ஒரு விமர்சனம் இருந்து வந்தது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பை பயங்கரவாத அமைப்பு இல்லை என்று அறிவித்திருப்பதானது மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மாற்றமாக இருக்கின்றது.
அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட இஸ்ரேலுடன் ராஜதந்திர உறவுகளை மத்திய கிழக்கு நாடுகள் வைத்து கொள்ளலாம் என்கின்ற கொள்கைக்கு விழுந்திருக்கின்ற பெரும் அடியாக இது இருக்கின்றது. அதேவேளை இதற்கு முன்னதாக ஹமாஸ் அமைப்பை கூட பயங்கரவாத அமைப்பு இல்லை என்று துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் அறிவித்தது கவனிக்கத்தக்கது. ஹிஸ்புல்லாவை எதற்காக பயங்கரவாத அமைப்பு இல்லை என்று அரபு எமிரேட்ஸ் மாற்றம் கண்டிருக்கின்றது என்றால், முதலாவது காரணம், இப்பொழுது மத்திய கிழக்கில் ஒரு போரும் சூடான நிலைமையும் உருவாகி இருக்கின்றது. லெபனானுக்குள் இஸ்ரேல் நுழையுமாக இருந்தால் ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு லட்சம் படைகள் இஸ்ரேலுடன் போர் புரிவதை தவிர வேறு வழியில்லை, லெபனான் சுடுகாடாக மாறும். எனவே ஹிஸ்புல்லாவுடன் தொடர்பு கொள்ள வேண்டுமாக இருந்தால், பயங்கரவாத பட்டியலில் அவர்கள் இருப்பார்களாக இருந்தால் ஆளும் அரசுகள் தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலை வரும். அதை நீக்கி அவர்களுடன் தொடர்பு கொள்வதற்காக இந்த நிலையை அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து போர் ஒன்று வரப்போகின்றது என்பதற்கான ஒரு மணியோசை போலவே கேட்பதையும் நம்மால் மறுக்க முடியவில்லை. ஹிஸ்புல்லா அமைப்பின் மீதான தடை விலத்தல் என்பது அமெரிக்காவினுடைய தடையை விலத்துவது அல்ல. இந்த தடை விலத்தல் அமெரிக்காவினுடைய கருத்திற்கு மாறாக, அமெரிக்காவினுடைய கருப்பு பட்டியலுக்கு மாறாக மத்திய கிழக்கு திருப்பமடைகின்றது என்பது ஓர் அரசியல் ராஜதந்திர யூட்டர்னாக இருக்கின்றது. இது எங்கு சென்று முடிய போகின்றது? உலகத்தினுடைய நிகழ்ச்சி திட்டமானது மாற்றமடைகின்ற ஒரு திருப்பத்தில் இதுவும் ஒரு திருப்பமாக அமைகின்றது. அதேவேளை வெளிநாடுகளில் இருப்பவர்கள், சவுதி அரேபியாவை சேர்ந்தவர்கள் போன்றவர்கள் லெபனான் நாட்டில் இருந்தால் அங்கிருந்து வெளியேறிவிடுங்கள் என்கின்ற உத்தரவும் இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் போர் வந்தால் அங்கிருந்து வெளியேறுவது கடினம். ஆகவே பாதுகாப்பாக வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு இக்கட்டான நிலை உருவாகி இருக்கின்றது. இப்பொழுது அல்.ஷபியா வைத்தியசாலையில் வைத்தியர்கள் விடுதலை செய்யப்பட்டது, ஐம்பத்தி ஐந்து பேர் விடுதலை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஐரோப்பாவில் அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் மீது கடுமையான பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பாதுகாப்பு உஷார் நிலைப்படுத்தப்பட்டு இருப்பது, கூடவே லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய தடை விலத்தல் அரபு எமிரேட்ஸ் நாடுகளுடையது என்கின்ற மூன்று விடயங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து பெரும் சிக்கலினுடைய ஓர் ஆரம்ப புகைகக்கலாக இருக்கின்றது. இது TubeTamil உலக செய்திகளுக்காக இரணைமடு குளப்பகுதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.